அனைவருக்கும் வணக்கம். இந்த அமாவாசை, அதுலேயும் குறிப்பாக இந்த தை அமாவாசை, அதற்குன்னு ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. இந்த தை அமாவாசை 2025 ஜனவரி 29வது நாள் தான் இந்த தை அமாவாசை இருக்குது. இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு எப்படி மூதாதையர்களை வரவேற்கிறோமோ அதே மாதிரி தை அமாவாசை அன்னைக்கு விடை கொடுத்து அனுப்புறது தான் இந்த தை அமாவாசையோட ஒரு பெரிய சாராம்சமாக இருக்குது. என்ன அப்படின்னா, பொதுவாகவே அமாவாசை தினங்கள் அப்படின்னா நம்மளோட மூதாதையர்களை வழிபடுறதுக்குரிய ஒரு பெரிய தினமாகவே கருதப்படுறது தான் இந்த அமாவாசை அப்படிங்கிறது. அன்றைய தினம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளோட முன்னோர்கள் பசியும் தாகமும் ரொம்ப அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால அந்த பசியை போக்குறதுக்காக கருப்பு எள் கலந்த தண்ணீரை வந்து தர்ப்பணம் பண்ணுறோம். அப்படி செய்கிறோம் அப்படின்னா அவங்க அவங்களோட பசியெல்லாம் அடங்கி நமக்கு மனப்பூர்வமான ஆசிகளை கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால அமாவாசை தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னோர்கள் நின்றுட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த எள் தண்ணீர் வாங்குறதுக்காக காத்துட்டு இருப்பாங்க. சூரியனும் சந்திரனும் இணையிற தினம்தான் வந்து சேர்ந்து இணையிற தினம்தான் அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அமாவாசை தினங்களில் தை மாத அமாவாசைக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுனால ரொம்ப நன்மை அதிகரிக்கும். அன்றைய தினம் வந்து இந்த கடல், ஆறு இல்லை புண்ணிய நதிகளில் நீராடுறதுனால இறந்த நம்முடைய முன்னோர்களுக்கு வந்து அந்த நாளில் திதி கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களோட ஆசையை நம்மளுக்கு மனப்பூர்வமாக கொடுப்பாங்க. அப்படி திதி கொடுக்கறதுக்குன்னு ஒரு சில ஊர்கள் வழக்கத்தில் இருக்குது. பொதுவாகவே வந்து நம்ம சொல்லுவோம், ராமேஸ்வரம், வேதாரண்யம், திருவையாறு இந்த மாதிரி பகுதிகளும், வட மாநிலங்களில் காசி, திருவேணி சங்கமம் இந்த மாதிரியான இடங்களும் இந்த தர்ப்பணம் கொடுக்கறதுக்காகவே பயன்படுற இடங்களாக இருக்குது. இப்போ திதி கொடுக்குற அன்னைக்கு வந்து சூரிய வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து இறந்தவர்களோட நாள் தெரியலை, தேதி தெரியலை, திதி தெரியலை, எங்களுக்கு எதுவுமே தெரியல, அந்த காலத்தில் நாங்கள் மறந்துட்டோம், இல்லை ஒரு ஒரு அமாவாசைக்கும் இந்த வருடத்தில் வரக்கூடிய 12 அமாவாசைக்கும் வந்து நாங்கள் திதி கொடுக்கல அப்படின்னா, ஆண்டுதோறும் நம்ம இந்த தை மாதம் ஒரு அமாவாசைக்கு திதி கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு வருடம் முழுவதும் திதி கொடுத்தா என்ன பலன் கிடைக்குமோ அப்படிப்பட்ட பலன் இந்த தை அமாவாசை கொடுக்கக்கூடிய திதிக்கு உரிய பலன் கிடைக்கும். இப்போ நம்ம முன்னோர்கள் பொதுவாகவே எப்படி இருக்காங்கன்னா தெற்கு திசையாக தான் இருப்பாங்க. இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம் பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னு. அந்த மாதத்தில் பெருமாள் என்ன பண்ணுறாரு, பித்ருலோகம் போகிறாரு. அங்கே உள்ளவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவருக்கு பாத பூஜை பண்ணி வழிபாடு பண்ணுறாங்க. அப்போ அந்த பூஜை எப்போ இந்த மகாவிஷ்ணு எப்படி காட்சி தர்றாரு அப்படின்னா, தன்னோட உடம்பு முழுவதும் எள் தானியம் நிறைந்திருக்கிற மாதிரி காட்சி கொடுக்குறாரு. அவங்க பூஜை செய்ததற்கான பலனை கொடுக்குறாரு. இந்த பலனை என்ன பண்ணுறாங்கன்னா, பித்ருக்கள் மூலம் பூமியில் வாழுற நம் உறவினர்களாக இருக்கிறவங்களுக்கு நம்ம பித்ருக்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால தான் இந்த தை மாத அமாவாசைக்கு இவ்வளோ சிறப்பு இருக்குது. பின்னர் பித்ருக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, 15 நாள் பூலோகத்துக்கு சென்று உங்கள் குடும்பத்துக்கு உரிய பலன்களை கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதை தான் முன்னோர்கள் ரொம்ப ஆசையாக எடுத்துக்கிட்டு உறவினர்களாக இங்கே பூலோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வர்றாங்க. அதனால தான் இந்த தை அமாவாசை நாளாக பார்க்கப்படுது. ரொம்ப எப்படி வர்றாங்கன்னா, ரொம்ப மகிழ்ச்சியோடையும் உற்சாகத்தோடையும் அவங்க வாங்கின ஆசையை கொடுக்கறதுக்காக வர்றாங்க. அதனால தான் மகாவாசை அமாவாசை, மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்கிற அமாவாசை அன்னைக்கும் எல்லாருமே ஒன்று கூடுறதும் உண்டு. அந்த நேரத்துலையும் முன்னோர்களை திருப்தி செய்கிறோம் அப்படின்னா அதுவும் அவங்களோட ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கிறதுக்கு நம்ம ஒரு பெரிய நாளாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த திருப்தி செய்கிற வகையில் தர்ப்பணம் செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆடி மாதம் அமாவாசை அன்னைக்கு மூதாதையர்களை நம்ம வந்து வரவேற்கிற நம்ம தை மாத அமாவாசைக்கு தான் அவங்கள விடை கொடுத்து அனுப்புகிறோம். அதனால இந்த நாளில் தீர்த்த தலங்களுக்கெல்லாம் போயிட்டு எள் தண்ணீர் எடுத்து என்ன பண்ணணும்னா அவங்களோட தாகத்தை தீர்க்கணும். அப்படி தீர்க்கிறதுனால நம்மளோட பாவங்கள்லாம் நீங்கி ஒரு பெரிய முக்தி கிடைக்கும். பெரியவங்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கும். அது மறைந்தவங்களோட படம் வீட்டில் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் சுத்தம் பண்ணி மாலை அணிவிச்சு அவங்களுக்கு பிடித்தமான உணவுகளையும் வைத்து வணங்கணும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது நீங்கள் அன்னதானம் செய்யலாம், இல்லை துணிகள் வாங்கி யாருக்காவது தானம் கொடுக்கணும், தாராளமாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே ஒரு ஐதீகம், அது என்ன அப்படின்னா, நம்மளோட முன்னோர்கள் வந்து காகத்தோட வடிவத்தில் வருவாங்க அப்படின்னு ஐதீகம். அதனால தான் இந்த நாட்களில் படையலை முதல்ல யாருக்கு வைக்கிறோம் அப்படின்னா காகத்துக்கு வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு காலையில் ஆறு, கடல் இல்லை புண்ணிய நீர் நதி எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு தர்ப்பணம் கொடுக்கணும். காலை பொதுவாகவே நீங்கள் 6:30க்குள்ளே தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பொதுவாகவே நீங்கள் அந்த நாள் முழுவதும் வேணாலும் பயன்படுத்திக்கலாம் உங்களோட வேலை சுமை, வேலை பளு காரணமாக. ஆனால் இந்த ராகு காலம், யமகண்டம் இந்த மாதிரியான நேரங்களை தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி மதிய நேரம் அப்படிங்கிறது தர்ப்பணம் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நேரம். இந்த தர்ப்பணம் கொடுக்குறப்ப நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தங்களோட கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறையோட பேரை பொதுவாகவே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா 3 தலைமுறைகளுக்கும் சேர்த்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதோட பலன் இன்னும் அதி அற்புதமாகவே உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த தர்ப்பணம் முடிஞ்ச பிறகு வீட்டுக்கு திரும்பி வந்து முன்னோர்களோட படத்தை சுத்தம் செஞ்சு வடக்கு திசையில் வச்சு இந்த சந்தனம், குங்குமம் எல்லாம் வச்சு துளசி மாலை இருக்குது அப்படின்னா அதை சாத்தணும். முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை நீங்கள் வச்சுருக்கீங்க வீட்டில் அப்படின்னா அதையும் அவங்களோட படத்துக்கு முன்னாடி வச்சு குத்து விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யணும். அவங்களுக்கு பிடித்த இனிப்பாக இருக்கலாம், காரமாக இருக்கலாம், பழ வகைகளாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸுன்னு நீங்கள் நினைக்கிற விஷயங்களாக இருக்கலாம், அவங்களுக்கு பிடிச்ச உணவுப் பொருட்களாக கூட இருக்கலாம். எதாக இருந்தாலும் நீங்கள் வச்சு படைச்சு வழிபாடு பண்ணலாம். இதை வச்சுட்டு இல்லை நாங்கள் வந்து பசுவுக்கு தானம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோதுமை தவிடு, அகத்திக்கீரை இதெல்லாம் வந்து பசுவுக்கு நீங்கள் தாராளமாக தர்ப்பணமாக கொடுக்கலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே காய், கனி, கிழங்கு, கீரை இந்த மாதிரி எதை வேணாலும் சமைக்கலாம் அப்படின்னு இருந்தாலும் கண்டிப்பாக சில காய்களை தவிர்க்கணும், சில காய்களை சேர்க்கணும் அப்படிங்கிற விஷயமும் உண்டு. என்ன அப்படின்னா, இந்த குறிப்பாக தர்ப்பணம் கொடுக்குறப்ப அந்தணருக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் இந்த வாழைக்காய் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கணும். இது ஏன் அப்படின்னா, வாழையடி வாழையாக நமது குலம் வந்து வளரணும் அப்படின்னு அவங்க வாழ்த்துவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாழைக்காய் கட்டாயம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் இதனும் சமைக்கணும் அப்படிங்கிறதுக்கு புராண கதையே இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஒரு முறை வசிஷ்ட முனிவர் என்ன பண்ணுறாரு, விஸ்வாமித்திரரை போய் பார்த்து என்னோட வீட்டில் வந்து நீங்கள் சிரார்த்தம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே சரி வசிஷ்டரும் சரி வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. வசிஷ்டரும் சரி விஸ்வாமித்திரரும் சரி கோபத்தில் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சளைச்சவங்க கிடையாது. இவரும் போய் கூப்பிட்டாரு, அவரும் வரேன்ட்டாரு. ரெண்டு பேருமே பயங்கர கோபக்காரங்க. வசிஷ்டரின் அழைப்பை ஏற்றுக்கிட்டு விஸ்வாமித்திரர் உடனே சொல்கிறாரு, எனக்கு என்ன பண்ணணும், நீ 1008 காய்கறிகளை வச்சு சமைக்கணும், நான் வந்து உன்னோட வீட்டில் சிரார்த்தம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. 1008 காய்கறிகளா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சமைக்கிறது என்ன பண்ணுறது அப்படின்னு குழப்பத்தோடயே வராரு. வரும்போது பார்த்தோன்னே கேட்குறாங்க, வசிஷ்டரோட மனைவி கேட்குறாங்க, என்னங்க கூப்பிட போனீங்க இவ்வளோ சோகமாக வர்றீங்க அப்படின்னு. உடனே இவர் சொல்கிறாரு, 1008 காய்கறி வேணும்னு கேட்குறாருமா, என்னம்மா பண்ணுறது அப்படின்னு. நீங்கள் கவலையப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிட்டு, என்னடா அது சிரார்த்தம் கொடுக்குற நாளும் வந்துருச்சு, மனைவி வேற சரின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. ரிஷிகள்லேயே பிரம்ம ரிஷின்னு பட்டம் வாங்கினவர் விஸ்வாமித்திரர். இவரும் சாப்பிட வந்துட்டாரு. வாழை இலை போட்டு உணவெல்லாம் பரிமாறுறாங்க இவரோட மனைவி அருந்ததி. உடனே முதல்ல கொண்டு வந்து வைக்கிறாங்க, 8 வாழைக்காய் வச்சுட்டாங்க. அடுத்தது பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் பரிமாறிட்டாங்க. 1008 காய்கள் பரிமாறி விட்டேன் சுவாமி, சாப்பிடுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. விஸ்வாமித்திரருக்கு கோவமா கோவம் வருது. என்னம்மா இது, எங்கம்மா இருக்குது 1008 காய்கறி, நான் கேட்டேன் இப்படி சமைச்சிட்டா 4 காயை வச்சுட்டு 1008 காய்கறிகள் வச்சுட்டேன்னு சொல்கிறீங்க, என்னை அவமானப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி கோபப்படுறாரு. உடனே அதுக்கு வந்து வசிஷ்டரோட மனைவி அருந்ததி அமைதியாக பதில் சொல்கிறாங்க, சுவாமி உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, இதை தெரிஞ்சே நீங்கள் கோவப்படலாமா? காரவல்லி சதம் புரோக்தம் வஜ்ரவல்லி சத்திரம் பசனைய ஷர்தம் புரோக்தம் ஸ்ரத்தா காலே ஸ்ரத்தியே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா அது அப்படின்னு பார்க்குறாரு அவர். பாகற்காய் வந்து 100 காய்களுக்கும், பிரண்டை வந்து 300 காய்களுக்கும், பலாக்காய் வந்து 600 காய்களுக்கும் சமம். மீதத்துக்கு 8 வாழைக்காய் வச்சுட்டேன், மொத்தம் 1008 காய்கறிகள் வச்சுட்டேன் சுவாமி அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு அப்படியே விஸ்வாமித்திரரோட கோபம் போன இடமே தெரியல.
உடனே அருந்ததியோட புத்தி கூர்மையை ரொம்ப வியந்து பாராட்டி அவங்க வீட்டில் சிரார்த்தம் எடுத்துக்கிட்டு போனாராம். இது சாஸ்திரங்கள்லேயே சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த 4 காய்கறிகளையும் செஞ்சாலே 1008 காய்கறிகளுக்கு சமம். அதனால இந்த காய்கறிகளுக்கு பேரே அமாவாசை காய்கறிகள். அதனால அமாவாசை சமையல்ல கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியது இந்த 4 காய்கறிகளைங்கிறத எப்பவுமே மறந்துடாதீங்க. இந்த தை அமாவாசை தினத்தை முழு மனப்பூர்வமாக செய்து முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு நான் உங்க எல்லாருக்கிட்டையுமே கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.